மகாவும் அன்பும் எதுவும் சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல.
சாப்பாடுலாம் ஆக்கி வச்சுட்டு தானே வந்தோம், சாப்பிட்டுருப்பாங்க.
அன்பு, என்ன தங்கம் சாப்பிட்டீங்களா? மிச்சம் வைக்காம சாப்பிட்டீங்களா கொட்டுனீங்களா? நாலு தடவை சாப்பிட்டீங்களா? சரி சரி. அத்தை ஏன் கம்மியா சாப்பிட்டாங்க? சித்தப்பா தாத்தாவா?
யாரடா சொல்ற?
லிங்கம் தாத்தாவை சொல்றியா? ஏமா அவர் வந்து திட்டினாராமா? என்னம்மா அது?
வீட்டுல தானே இருந்தீங்க, அவர் எப்படி வந்து திட்டுவாரு? நம்ம வீட்டுக்கு தான் வரமாட்டாரு. அவரை சொல்றியா வேற யாரையும் சொல்றியா அன்பு?
பாத்தியம்மா, ஆள் இல்லைன்னோனே இவர் என்ன வேலை பார்த்திருக்காருன்னு?
அப்பனா புள்ளைக்கு ஒரு செய்முறை செய்ய முடியல, இவன் நம்ம வீட்டுல வந்து ஏன் மருமவளை திட்டுறானே? அவனுக்கு எம்பிட்டு தைரியம் இருக்கணும், எம்பிட்டு திமிரையும் இருக்கும்.
பாவம், புள்ளத்தாச்சி புள்ளன்னு கூட பார்க்காம திட்டி இருக்கிறதுனா அந்த ஆளுக்கு எப்படி திமிரு இருக்கணும்.
மகா, மகா, அத்தை வந்துட்டீங்களா? வாங்க உட்காருங்க, காஃபி வச்சு எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் கிடக்கட்டும், அந்த லிங்கம் வந்தானாமே, உன்னைய எதுக்கு திட்டுனா? இல்லத்த அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன் மருமகளை திட்டுறதுக்கு அவனுக்கு என்ன இது இருக்குது? இல்லத்த நானும் அன்பு வெளியே விளையாண்டுட்டு இருந்தோம். பால் எதுவும் மேலே பட்டுருச்சுன்னா அது குழந்தைக்கு ஏதாவது ஆபத்தாயிடும், அதான் அதுக்கு தான் திட்டினாரு, வேற ஒன்றும் இல்ல அத்தை. ஆமா, என்னைக்கு இல்லாத பாசம் இன்னைக்கு வந்து கொட்டுதாமா? இத்தனை நாள் வரைக்கும் இந்த வீட்டு பக்கம் வராம தானே இருந்தா, இப்ப மட்டும் என்ன புது அக்கறை அவனுக்கு பொங்கிக்கிட்டு வருது?
மகா, இன்னும் வேற எதுவும் திட்டினாரா? சொல்லு மகா.
ஐயோ அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி.
ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. ஆள் இல்லாத நேரத்துல இந்த ஆள் பாட்டுக்கு வந்து திட்டுறது, வேற ஏதாவது பண்றதுன்னா நாங்க என்ன பண்ணுவோம்?
இத்தனை நாள் வரைக்கும் அக்கறையும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்ப புதுசா அக்கறை வருதாமல அவனுக்கு. இனிமே அவன் இந்த பக்கம் வரட்டும், என்ன பண்றேன்னு பாரு. ஏன் மருமகளை திட்டுறான் அவன்? ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. இங்க பாருமா, அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு நினைச்சுக்கிட்டு நீ சாப்பிடாமலாம் இருக்காத, சரியா? நீ சாப்பிட்டு வச்சுக்கிரு, எதை பத்தி யோசிக்காத. உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம். அவன்லாம் யாரு? சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், இரு சாப்பாடு போட்டு வரேன். அவனுக்கு நீ சாப்பிடாம இருக்கிற. யார் அவனை இப்ப கூப்பிட்டு தாங்கு தாங்குன்னு தாங்குறா?
ஏ மகா, வேற எதுவும் உன்னை சொல்லி திட்டிரல?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. எப்ப சொன்ன இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
நீங்க தானே, நான் பயந்தே போயிட்டேன்.
திரும்பிட்டு இருந்தல அதான்.
போங்கங்க.
வாங்கன்ற போங்கன்ற, இப்ப நான் வரவா இல்ல போவா?
ம் இருங்க.
அப்ப சொல்லுங்க மேடம், என்ன விஷயம்?
ம் திருவிழா முடிய இன்னும் எத்தனை நாள் இருக்கு?
என்ன இன்னைக்கு பூமி திருவிழா முடிஞ்சதுன்னா நாளைக்கு மாவிளக்கு, அப்புறம் மஞ்சள் நீர், அவ்வளவுதான் முடிஞ்சிரும். அப்புறம் என்ன?
ரெண்டு நாள்ல திருவிழாவே முடிய போகுது. அதுக்கப்புறம் நீங்க கிளம்பி போயிடுவீங்க தானே?
இன்னும் ஒரு வாரம் நான் இருந்து டேரா போட்டுட்டு தான் போவேன். அதுக்குள்ள என்ன?
ம் ஒன்றும் இல்லை, போங்க.
சரி சரி, என்னன்னு சொல்லு.
ம் ஒன்றும் இல்லை.
பொண்ணுங்க ஒண்ணு இல்லைன்னு சொன்னாலே ஏதோ இருக்குன்னு அர்த்தம். என்னன்னு சொல்லு.
திருவிழா முடிய இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு.
ஆமா ரெண்டு நாள் தான் இருக்கு, அதுக்கு என்ன போ?
ம் ஒன்றும் இல்லை, போங்க.
அட பாவி, ஏதோ கூப்பிடுறா, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறா. ம் ஐயோ, திருவிழாவே முடிய போது எனக்கு இன்னும் எதுவுமே வாங்கி கொடுக்கலன்னு சொல்றாளா? இது தெரியாம மறந்துட்டோமே. ஏய் சீதா,
என்ன?
இல்ல திருவிழா முடியணும் ரெண்டு நாள் தான் இருக்கு, கடையெல்லாம் வேற எடுத்துருவாங்க. ஆஹ் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வாங்கலாம்.
ம் நீங்க வாங்கி கொடுத்து நான் வீட்டில் கொண்டு போனேன்னா எங்க அம்மா யார் வாங்கி கொடுத்தாங்க, எதுக்கு வாங்கி கொடுத்தாங்க, ஏன் வாங்கி கொடுத்தாங்கன்னு ஊருப்பட்ட கேள்வி கேட்பாங்க. எனக்கு ஒன்றும் வேணாம் சாமி.
அடி பாவி, கூப்பிட்டதே ஏதோ வாங்கி கொடுங்கன்னு கேக்குறதுக்கு தான். நம்ம கெஞ்சி வாங்கி கொடுக்கணுமா? நம்மள கெஞ்ச விடுறதுல உங்களுக்கு அப்படி என்னதான் சந்தோஷம்னு தெரியல. சரி, அவங்க கிட்ட உங்க அண்ணன் வாங்கி கொடுத்தான்னு சொல்லிரு.
அவனே வேலை இல்லாத வெட்டி பையன், அவன் எப்படி வாங்கி கொடுப்பான்னு எங்க அம்மா கேட்க மாட்டாங்களா?
உம் சரி, பொருளா வேணாம், வேற ஏதாவது சாப்பிடுறியா? இல்ல வேற ஏதாவது?
சாப்பிடலாம், ஆனா இப்பதானே அன்னதானம் சாப்பிட்டோம், வயிறெல்லாம் ஃபுல்லா இருக்கு.
சரி, வேற என்னதான் வேணும்?
இல்ல வர வழியில ஜவ்வு மிட்டாய் பார்த்தேன், அதை பார்த்தோன்னே ரொம்ப ஆசையா போச்சா, வாங்கி தரீங்களா?
அடி பாவி, இந்த ஜவ்வு மிட்டாய்க்கு தான் இந்த ஜவ்வா இழுத்தியா என்னைய?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்ப ஜவ்வு மிட்டாய் சாப்பிட்டே ஆகணும்.
சரி, எங்க இருக்குன்னு சொல்லு, வாங்கி தரேன்.
அங்க
அங்க இருக்கா? சரி வா சாப்பிடலாம்.
ஜவ்வு மிட்டாய்
இந்த ஜவ்வு மிட்டாய் வாங்கி சாப்பிடுறதுல அப்படி என்ன சுகம் இருக்குன்னு தெரியல. அண்ணா ரெண்டு ஜவ்வு மிட்டாய்.
எனக்கே ரெண்டு பத்தாது, உங்களுக்கு எதுவும் வாங்கிக்கலையா?
அடி பாவி, சரி நீயே சாப்பிடு.
அண்ணா பீகாக் டிசைன், ஃப்ளவர் டிசைன் ஒண்ணு. ம் சரிவா தங்கச்சி, இந்தா செஞ்சு தரேன். அண்ணா அப்படியே ஒரு மீசை ஒண்ணு வேணும்.
ஏன் தாடியும் சேர்த்து வாங்கிக்க வேண்டியதானே?
ம் மீசை எனக்கு இல்ல, உங்களுக்கு.
ஏய் சும்மா விளையாண்டுட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, மீசை வச்சே ஆகணும்.
ஏய் ஏய் ஏய், பாக்குறவங்க சிரிப்பாங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத சீதா.
தம்பி ஏதோ தங்கச்சி ஆசைப்படுறதுல வாங்கி ஒட்டிக்கப்பா. ம் பாத்தீங்கல்ல,
சீதா ரொம்ப தப்பு பண்ற சீதா, வேணாம் சீதா.
உங்களுக்கு வேணாட்டி பரவாயில்ல, எனக்கு வேணும். ம் ம் இந்தாமா தங்கச்சி.
சீதா வேண்டாம் வேண்டாம், பாக்குறவங்க சிரிப்பாங்க சீதா.
எனக்கு தெரியாது, வச்சே ஆகணும்னு சொல்லிட்டேன்.
அடி பாவி, இப்படி பண்றீங்க, ஏன் வேண்டாம் விட்டு சீதா.
முடியவே முடியாது, அவ்வளவுதான். கையெடுங்க, அப்பதான் சூப்பரா இருக்கும்.
அடி பாவி, இப்படி பண்ணிட்டியே.
இந்தாமா தங்கச்சி, இப்பதான் ரொம்ப அழகா சூப்பரா இருக்கீங்க.
மாவளே, எனக்கு ஒட்டுனால இப்படி இருக்குல்ல, இப்ப இரு உனக்கு ஒட்டி விடுறேன், இன்னும் சூப்பரா இருக்கும். அண்ணா இன்னொன்னு கொடுங்கண்ணா.
அவ்வளவுதானே, இந்த உடனே எடுத்துறேன். ஐயோ ஆளை விடுங்கடா சாமி.
ஏய் ஓடவ செய்யற. அண்ணா எவ்வளவு ஆச்சு?
முப்பது ரூபா.
ஆ அந்த எடுத்துறேண்ணா. நல்லா அழுத்தி விடுங்க, அழுத்தி விடுங்க, அப்பதான் குத்தி விட குத்தி விட நல்லா எரியும்.
அப்பா சரியான அனலுங்க. லாரியில தண்ணி வரும், போயிட்டு ஒரு முழுங்கு முழுங்கிட்டு வந்துருங்க போங்க. ஆ சரிங்க தலைவரே. அந்த இடத்துல பாருங்க, பெரிய கட்டையா இருக்கு, அதை எடுத்து உள்ள நவுத்தி விடுங்க. அப்பா என்ன சூடு, எதமா இருக்குது போ. ஏன்னா எத்தனை மணிக்கு நீ ஆரம்பிக்கிறது? இன்னும் விரவு கட்டையில அணையிலப்பா, அணைஞ்சோடனே தான் எல்லாம் இது பண்ணணும். ஆமா ஆமா, என்ன சூடா இருக்கு. வாயா வா தம்பி, அப்படியே ஊத்தியா ஊத்தியா. அப்போ வா, குளு குளுன்னு எதமா இருக்குது. குளிங்க குளிங்க, தண்ணி இருக்கு இன்னும். அப்பா சூடு தாங்க முடியல, நம்மளும் போய் ஒரு ஊத்திட்டு வந்துருவோம். ஏ போதியா நவுரியா. இந்த தடவை கொஞ்சம் விரவு அதிகமாவே வாங்கிட்டாங்க. ஏமா ஓரமா ஒதுங்கி நில்லுங்கம்மா, மேல அனல் படும், நவுந்து நில்லுங்க. அப்புறமேட்டுக்கு கோயில் கிட்ட வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கூடாது, நவுந்து நில்லுங்க. அப்பா அப்பா காலையில எல்லாம் சமயக்கட்டிலே இருந்தது, இப்ப இதுல இருக்கும். அப்பா சரியான சூடு. ஏன் ஐயரே, நம்ம இந்த இதுல வேலை செஞ்சுட்டு இருக்கோம், ஏதோ ஜூஸ் ஏதோ போட்டு எடுத்துட்டு வர சொல்லலாம்ல வீட்டுல இருந்து. நம்ம சொன்னோம்னா தலைவர் கேப்பாரா? முடியலங்க, ரொம்ப நேரம்லாம் பக்கத்துல நின்று அதெல்லாம் குத்தி விட்டுட்டு இருக்க முடியாது. ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் நல்லா ஐஸ் கட்டியா போட்டு எடுத்துட்டு வர சொல்லுங்க, தாகமா இருக்கு. ஆ சரியா சரியா. எப்பா தம்பி நீ எனக்கு முடியா. ஏன் தலைவரே, ரொம்ப நேரம் இங்க நிக்கிறதுக்கு நமக்கும் ஒரு மாதிரியா இருக்குல்ல, ஒரு ஜூஸ் எதுவும் போட்டு எடுத்துட்டு வர சொல்ல வேண்டியதானே வீட்டுல இருந்து. ஒரு ஜூஸ் வேணுமா? சரி இருங்க, பெசாட்டுக்கு எல்லாரும் மோர் வீட்டுல இருந்து கொண்டு வர சொல்லிடவா? ஏதோ ஒண்ணு சூட்டுக்கு தேவையில்லையா, ஏதோ ஒண்ணு கொண்டு வர சொல்லுங்க. ஆ சரி, இது பாத்துக்கோங்க. இந்த நெருப்பெல்லாம் மேல கீது பற்ற போது ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, கொஞ்சம் ஈர சாக்கு எடுத்து அப்படியே நனைச்சு இந்த இடத்துல எல்லாம் தொங்க விட்டுருங்க, சரிங்களா? அப்புறமேட்டுக்கு அவுத்துக்கலாம். ஆ சரிங்க தலைவரே, நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
அப்பா பேரை சொல்லி அப்பாவுக்குன்னு வாங்கின லவாவை எடுத்து குடிக்கிறோம். அப்பா அப்பா என்ன ருசி, நாக்குலயே நாட்டி ஆடுது.
எப்படியோ காய்ச்ச வர மாதிரி வெங்காயத்தை வச்சு நடிச்சாச்சு, அமுதாவும் நம்பிட்டா. எப்படியோ பூ மிதிக்கிறதுல இருந்து தப்பிச்சிட்டோம்னா போதும், ஒரு ராத்திரியை மட்டும் கடந்துட்டோம்னா வாழ்க்கை முழுக்க சந்தோஷம் தான்டா. ஏன் ஆரம்பம்.
என்னங்க என்னங்க இப்ப எப்படிங்க இருக்கு காய்ச்சல்?
என்ன தவறா சொல்றது, குளிர் காய்ச்சல் ஆட்டி எடுக்குது,
என்ன தண்ணிய கொண்டு வந்தாங்கன்னு தெரியல, அந்த தண்ணியில ஆடிதான் இப்படி உடம்பு சரியில்லாம இழுத்துக்கிட்டேன். ஏன் ஏன் இப்படி பண்ற?
முடியல அமுதா எனக்கு.
சரி விடியா, இந்த உனக்கொசரம் கசாயம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், இதை குடிச்சினா கொஞ்சம் உடம்புக்கு தேரும்.
இல்ல அமுதா, என்னால எதுவும் முடியாது அமுதா, உடம்புல வாட்டி எடுக்குதா அமுதா, அப்படியே புளியுது. வேணாமுதா.
படுத்தே கிடக்கறனால அப்படி இருக்குயா. எந்திரி, எந்திரிச்சு கொஞ்ச நேரம் நின்று நடந்தீன்னா வச்சுக்கவே கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும். ரூமுக்குள்ளேயே இருக்கிறதுக்கும் ஒரு மாதிரியா இருக்கும். வெளியே அக்கம் பக்கம் நடந்து போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கியா. எந்திரி.
இல்ல அமுதா, முடியல அமுதா எனக்கு.
அப்படிதான் இருக்கும். அதுக்குன்னு இப்படி படுத்தே கிடந்தா சரியாயிருமா? எந்திரி. உன்னை பார்க்கவே சங்கடமா இருக்கியா. எப்ப பார்த்தாலும் சிரிச்சு கலகலன்னு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு உத வாங்கிட்டு தெரியவ. இப்படி படுத்த படுக்கையா இருக்கிறதுக்கு எனக்கே என்னமோ மாதிரி இருக்கு. வா, கொஞ்ச நேரம் வெளியே இரு, கொஞ்சம் நல்லா இருக்கும் உடம்புக்கு.
ம் சரி அமுதா. என் பொண்டாட்டிக்கு என் மேல இம்புட்டு பாசமா? ம்
ஆத்தாடி, அப்பாவுக்கு வாங்கி வச்சதை எடுத்து நம்ம குடிச்சிட்டு இருந்தோம். இது அம்மா பார்த்துச்சுன்னா அடி வெளுத்துருமே. சரியா குடி.
குடிக்கிறேன் அமுதா.
சரியா, நீ வேற உடம்பு சரியில்லைன்னு பூ வேற மிதிக்கல, அதனால ஏதாவது சொல்லுவாங்களா என்னன்னு வேற தெரியல. நான் போய் ருக்கக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி அமுதா போ.
போயிட்டு உடனே வந்துடுறியா? ம், பாத்துக்க.
ஆ நான் பாத்துக்கிறேன், போய் நீ மெல்லனையே வா போ. ம் போயிட்டாளா? ஆ அப்பா திரும்பிட்டா, அது போதும். அமுதா இவ்வளவு பெரிய டூமாங்கோலியா நீ? இந்த போர்வை வேற முள்ளு முள்ளா குத்திக்கிட்டு போதாத குறைக்க அடிக்கிற வெயிலுக்கு இப்படி போத்திக்கிட்டு தூங்கவும் அப்படியே வேர்த்து போய் சே. இதுல இந்த கசாயம் வேற. சே கும்தல கடி கும்மாவா, நீ வண்டி நசுமாவா? ஆத்தி குசுபாண்டி பாத்துட்டானே. என்ன குசுபாண்டி நம்மள பாத்துட்டும் பாக்காத மாதிரி போறான். என்னவா இருக்கும்? போய் அமுதா கிட்ட பத்த வச்சிருவானா? ம் ஐயோ, இவ்வளவு நேரம் கட்டி காப்பாத்தத ஒரு நிமிஷத்துல போட்டு உடைச்சிட்டியாடா. டே ஆறுமுகம்.
ருக்கக்கா, ருக்கக்கா, ஏன் இந்த வெளியே நிக்கிற? உள்ள வர வேண்டியதானே? இல்லக்கா, வீட்டுல கொஞ்சம் வேலை அதான். அக்கா, இது பூ மிதி சாமிக்கு காப்பு கட்டிட்டு பூ மிதிக்கலன்னா எதுவும் சாமி குத்தம் ஆயிருமாக்கா? ஏன் முதா, ஏன் இப்படி கேக்குற? இல்லக்கா, அந்த மனுஷன் திருந்தணும்னு சொல்லி தான் வேண்டிக்கிட்டேன் பூ மிதிக்கணும்னு. அதான் அந்த ஆள் இப்போ உடம்பு முடியலைன்னு படுத்து கிடக்கிறதுக்கா காய்ச்ச வந்து, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. பூ மிதிக்கலாமா வேண்டாமா? இங்க பாருமுதா, சாமி விஷயத்துல எல்லாம் சொல்லிவிட்டு சொல்ல செய்யாமலாம் இருக்கக்கூடாது. கா காப்பு கட்டியாச்சுல, இனி மிதிச்சுதான் ஆகணும். என்னக்கா அப்படி சொல்றீங்க? உடம்பு சரியில்லைன்னு இருக்கிறதேக்கா. நம்ம யாருக்காக மிதிக்கிறோம்? சாமிக்காக தானே. சாமி அதை எல்லாத்தையும் எடுத்துக்கும். எத்தனையோ பேர் வந்து மிதிச்சு எல்லாத்துக்கும் நல்லது தானே நடந்திருக்கு. எதை பத்தியும் கவலைப்படாத. காய்ச்சல் ஆகுது, சளி ஆகுது, போய் மிதிக்க சொல்லு, சாமி துணைக்கு வரும். ஆ சரிக்கா. மிதிக்காம விட்டாலும் சாமி குத்தமாயி ஏதாவது ஒன்று ஆகி போயிடும், ஒண்ணு கிடக்க ஒண்ணு. அதனால மிதிக்க சொல்லு. ம் சரிக்கா. சரி நான் வரேன். ஆ சரி.
ஐயோ குசுபாண்டி வேற பாத்துட்டான், சோழிய முடிச்சிருவானே. அமுதா பூ மிதிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்களா?
யோ, பூவெல்லாம் மிதிக்கலாமாய்யா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையாமா. இப்படி உடம்பு சரியில்லாம இறங்குனா கூட அது சாமி எடுத்துக்குமா, இல்லைன்னா சாமி குத்தமாயிருமாமா. அதனால எதை பத்தி நீ கவலைப்படாத, பூ மிதிச்சிரு.
அடி பாவி, ஏதோ பானை செய்யறதுக்கு மண்ணை மிதின்ற மாதிரி பூவை மிதின்ட்டு போறா.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏன் எதற்கு?
அட குசுபாண்டி, இவனுக்கு எப்படித்தான் இந்த பாட்டெல்லாம் தெரியுதுன்னே தெரியல. சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல பாட்டு போடுறான்டா சாமி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ரோஷினா, ரேச்சல், தீனா, ராஜதுரை, விக்னேஷ் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது மீனு காமராஜ். மணிவாசகம் வருகின்ற ஆறாம் தேதி பிறந்தநாள் கொண்டாடவிருப்போம் சுமித்ரா இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி.